ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண வீடியோ தான். நிறைய வீடியோ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ரொம்ப நாள் ஆயிரும். அதுக்கப்புறமா போட்டால் எனக்கு வந்து ஒரு உயிரோட்டமே தெரியாது அந்த வீடியோக்கு. ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, இனிமேல் இந்த வீடியோவை போடணுமா வேண்டாம் அழிச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய வீடியோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு அழிச்சிருக்கேன். இப்போயும் பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகிப்போச்சு, இன்னும் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. இனிமேல் இந்த வீடியோவை போடணுமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்தேன். இருந்தாலும் சரி, இது பொங்கல் வீடியோவாச்சே, சரி ஒரு மெமரிஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம புது வீட்டில் பொங்கின பொங்கல் ஸோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை அப்படியே சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம், சரி எடுத்துட்டோமே அப்படின்றதுக்காண்டி வாய்ஸ் ஓவர் இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் கார்ட்டூன் வீடியோ ஒன்று முடித்தேன். மணி ஒரு மணி ஆகுது. ஒரு மணிக்கு அப்புறமா உட்கார்ந்து இந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன்னா அதுக்கப்புறமா கார்ட்டூன் வீடியோ பண்ண டைம் ஆயிரும். ஸோ அதனால் சரி ஓகே ஃபஸ்ட்டு அதை முடிச்சு வச்சுருவோம், ஏதாவது ஒன்று பண்ணி அதுக்கப்புறமா இதை பண்ணுவோன்னு சொல்லிட்டு கடகடன்னு இந்த இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க வந்தேன். இதில் பெருசாக வியூஸும் போகாது, ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் பார்ப்பாங்க. சரி அவங்களாவது ஜீவா சிவனை பிடிச்சி ஏதோ பார்க்குறாங்க போல இருக்குன்னு அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. யாருக்கெல்லாம் என்னைய பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோவை பார்க்கலாம். சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை பெருசாக. பொங்கல் செலிப்ரேஷன் என்ன பண்ணுவாங்க, ஆஸ் யூஷுவல் எல்லா வீட்லேயும் எப்படி பொங்கல் பொங்குவாங்களோ அப்படி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பாடுபட்டோம் அப்படின்றத தான் இந்த பொங்கல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா பெரியவங்கன்ட்டு எங்களுக்கு அண்ணி மட்டும்தான் பொங்கலுக்கு இருந்தாங்க. ஏன்னா எங் எங்கள் அம்மா அப்பா வந்து வர்றதுல பெரியவங்க பெரியத்தானுக்கும் பொங்கல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பொங்கல் அவங்களுக்கு. ஸோ அதனால் அம்மா அப்பா வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பொங்கல் பொங்கிட்டு அன்னைக்கு கிளம்பி தான் நான் ஈவினிங் கிளம்பி தான் அடுத்த நாள் வந்தாங்க. அதனால் அவங்க வரல அப்படின்றதுனால அண்ணி முன்னாடியே வந்திருந்தாங்க. அண்ணி அண்ணி பசங்க எல்லாமே இருந்தாங்களா, ஸோ அவங்க தான் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தாங்க. மற்றபடி நமக்கு ப்ராசஸ்லாம் வந்து ரொம்ப தெரியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தனியாக பொங்குற பொங்கல் வந்து எங்களுக்கு இதுதான். எப்பயுமே நாங்கள் பொங்கல் வைக்கும்போது ஊருக்கு போயிடுவோம், இவங்க ஊருக்கு போயிடுவோம். அங்கே அம்மா செய்வாங்க, நான் பக்கத்தில் இருப்பேன். எப்பயும் பாப்பா குட்டியாக இருக்கிறதுனால அவளை வச்சு சமாளிச்சிட்டு இருப்பேன், அவங்க தான் எல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த முறை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செய்கிறதுனால இந்த பொங்கல் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். சரியாக இல்லைன்னா மன்னிச்சுக்கிடுங்க. அண்ணியும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்க, இதை இப்போ செய்யக்கூடாது அப்புறம் செய்யணும்னு மாறி மாறி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஐயோ அண்ணி அப்போ நீங்கள் இதை முதையே சொல்லியிருக்கலாம்ல அப்படி அப்படின்ட்டு அப்படியே ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி பேசிட்டு நடந்தோம். சரி ஏதோ ஒன்று இப்போ நல்ல நேரத்தில் பொங்கல் பொங்கிடணும் அப்படின்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டோம். ஸோ அதனால் நைட்டு எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோ அதோட வீடியோ பொங்கலோட வீடியோ வந்து கண்டினியூவாக போட்டிருப்பேன். பாப்பா நைட்டு என்ன பண்ணா, அதுக்கப்புறம் நான் நைட்டு கோலம் எப்படி போட்டேன் அந்த வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். அடுத்து பொங்கல் பொங்கின வீடியோ தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, அதுக்கு தான் டைம் ஆயிடுச்சு. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாகவே நைட்டு தூங்கலை, அப்படியே பொங்கல் செலிப்ரேஷனுக்காக காலையிலே எந்திரி அப்படியே போயிருச்சு. தூங்காமல் அப்படியே எந்திரிச்சு அப்படியே குளிச்சுட்டு கடகடன்னு கிளம்பி பொங்கல் செய்ய வந்துட்டோம். ஸோ இதுதான் எங்களோட பொங்கல் ஸ்டார்ட் ஆனது. அப்புறம் இது வந்து இந்த பொங்கல் செய்யறதுக்கு விறகுலாம் வந்து கிடைக்கல. நாங்கள் பக்கத்தில் எல்லாம் சுற்றி காடாக தானே இருக்குது, அதனால் விறகெல்லாம் அங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம். பார்த்தோன்னா பனி, நல்லா பனி. சுற்றி பார்த்தோன்னா இருட்டோ இருட்டு, புகைய புகை யாருமே பக்கத்தில் இருக்கவங்க கூட ஆளே அடையாளம் தெரியாது, அந்த அளவுக்கு பயங்கரமான புகை. சுற்றி ஆளே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே வந்து அந்த பனிலே வரவு எல்லாமே வந்து கோந்துருச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் நெய் ஊற்றி, ஏன்னா மண்ணெண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவும் ஊற்ற முடியாது, ஏன்னா நம்மகிட்ட மண்ணெண்ணெய் இல்லை. விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய் இருக்குது, அதுக்கப்புறமா நெய் இருக்குது, இந்த ரெண்டும் தான் இருந்துச்சு எங்ககிட்ட. சூடகம்லாம் வச்சு பற்ற வச்சு பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதுக்கப்புறமா நெய் தான் அந்த ஓம குண்டத்தில் வளர்க்கும்போது ஐயர் வந்து நெய்யாக ஊற்றிக்கிட்டு இருந்தார். அதில் நல்லா குபு குபுன்னு நல்லா அழகாக எரிஞ்சிச்சு. ஸோ அப்போ நம்ம வீட்டில் நெய் இருக்குது, நெய்யை ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்யை ஊற்றி ஏதோ பற்ற வச்சு கொஞ்சம் வரவு அங்கே அங்கே சொல்லியெல்லாம் பறக்கி ஏதோ பற்ற வச்சிட்டோம். அப்புறம் சரி ஓகே. அப்புறம் அண்ணி சொன்னாங்க, விளக்குல இருந்து எடுத்து தான் நீ பொங்க பானையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ ஏன் விளக்க பற்ற வைக்கல, எதை அதுக்குள்ளே பானைக்கு பற்ற வச்சுட்ட அப்படின்னாங்க. ஐயோ அப்படியா நீ, சரி அப்போ விளக்கு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி குடு குடுன்னு ஓடி போய் விளக்கு எடுத்துகிட்டு வந்து பற்ற வச்சேன். அது நான் பற்ற வைக்க பற்ற வைக்க என்ன பண்ணுது, காற்று எல்லாமே அணைச்சி அணைச்சி விட்டுட்டே இருக்குது. ஐயய்யா நீ சரிப்பட்டு வர மாட்டா, கொண்டா நான் பற்ற வைக்கேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பற்ற வச்சாலும் அதே மாதிரி தான் அணைஞ்சுது. ஐயா அதான் அடுப்பே பற்ற வச்சாச்சுல, இனிமேல் கொஞ்சம் நேரம் விளக்கு இருக்கட்டும், பொங்கல்லாம் பொங்கி முடிஞ்சு சாமி கும்பிடும்போது விளக்க பற்ற வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு நாங்கள் பொங்கல் பொங்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் அண்ணி சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வாழை இலையை போட்டு படையில் வைங்க, படையில் வச்சுட்டு தான் பொங்கலே பொங்கணும் அப்படின்னாங்க. ஐயா அப்படியா, சரி ஓகே, இலையை எந்த பக்கம் போடணும், அந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்படின்னுட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லி கிழக்க பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அப்புறமா இலையில பழ வகைகள், காய்கறி, அப்புறம் கிழங்கு இந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. இங்கேயும் கிடைக்கும். நாங்கள் ரொம்ப தேடி போயெல்லாம் வாங்கலை, பக்கத்தில் கிடச்சது மட்டும் தேவையான பொருள் மட்டும் ரொம்ப ம மஸ்ட்டாக என்ன தேவைப்படுமோ அது மட்டும்தான் வாங்கினோம். வேறு போயிட்டு ரொம்ப தேடி வாங்கினோன்னா கண்டிப்பாக வாங்கலாம். மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன தேவைப்படுமோ எல்லாமே வாங்கினோன்னா வாங்கலாம். நாங்கள் ரொம்ப பெருசாக தேடி வாங்கலை, அதனால தான் வீட்டில் இருக்கிறத வச்சே சாமி கும்பிட்டுட்டோம். எப்பயுமே என்னோடய ஹேபிட் அதுதான். ரொம்ப சாமிக்கு வந்து இதுதான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ என்ன பண்ணணுமோ இருக்கிறத சந்தோஷமாக பண்ணால் போதும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அதனால் இருக்கிறதெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் பொங்கல் தான் எப்போ பொங்கும் எப்போ பொங்குன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பானை கூட சூடாக மாட்டேன்ருச்சு நாங்கள் போட்ட நெருப்பில். ரொம்ப கஷ்டமாக இருந்து, ஐயோ இந்த காலம் பொங்கல் பொங்குமா இல்லை பொங்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பானையெல்லாம் அப்பப்போ பிடிச்சி பிடிச்சி பார்த்தோம், என்னப்பா பானை சூடாயிட்டா சூடாகலையா அப்படின்ட்டு. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் மரம் வர ஆரம்பிச்சிருச்சு. மரம் வரலையே, ஃபஸ்ட்டு மரம் வரல ரொம்ப நேரம். அடடா என்னடா மர மரையே வரல, மரம் வந்தால் தானே சீக்கிரம் பொங்கும். ஏன்னா நம்ம வீட்டில் செய்யும்போது பாலெல்லாம் ஊற்றி பொங்குறதுக்காண்டி பாலெல்லாம் ஊற்றுவாங்க. ஆனால் இதில் நாங்கள் பாலெல்லாம் ஊற்றலை, அதில் அரிசி கழனி படைஞ்ச தண்ணி மட்டும்தான் ஊற்றினோம். ஸோ அதனால் அது பொங்கி வர ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஊற்று ஊற்று பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்ன கொஞ்சம் வீட்டில் இருந்து பால் எடுத்துக்கொண்டு ஊற்றிடுவோமா பொங்க மாட்டேங்குன்ட்டு. அதுக்கப்புறம் கடைசியில் பாலை ஊற்றலாம்னு நினைக்கிற நேரத்தில் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பொங்கலோ பொங்கல்.
வாகன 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 வந்துரு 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 நீயா வந்துரு நீயா வந்துரு நீயா வந்துரு நீயா பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல பொங்கல் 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 பொங்கல்
பொங்கல். ஏ ஏ ஏ ஏ கிளாப் கிளாப் கிளாப். பொங்குது பொங்குது பொங்குது. கொலோடுங்கடே.
வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் வேகணுமோன்னு தோணுது. சரி போட்டுறேன் இப்போ.
போடு.
போடு. அது உருகி இரு. அம்மா என்னவோ செய்யாங்க, அம்மா என்னவோ செய்யாங்க.
முடிஞ்சளவு கையில் உடச்சி போடு.
இந்த பக்கமாக வாமாக்கா, கையில் அந்த பக்கம் தீ மக்கள் அடிக்கல, இந்த பக்கம் நின்று அப்படி நின்று போடு.
ம்
ம் அம்மா என்னவோ செய்யாங்க பாரு. ம் ஏ இல்லை சர்க்கரை.
இது ஒன்று வினோதம். எம்பில்ல ஸ்டில் ஃபாக் கண்டினியூ.
ம்
இன்னும் ஃபாக் அப்படியே தான் இருக்குது நேற்று மாதிரி. அதை அதையும் தட்டி தட்டி விட்டுரு, என்ன போடு, போட்டுட்டு கிண்டி விட்டுரு நல்லா.
ம்
உங்க அம்மா குனிஞ்சு ஏதாவது போட்டுட்டே இருக்கணுமா? அப்ப அமைதியா இருப்பியா? அம்மா ஆப்பு.
ம்
முந்திரி போடு மொத்தமாக போ
மொத்தமாக முந்திரியா ரொம்ப ரிச்சா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ம்
முந்திரி பழம் போடல பிள்ளை.
போட்டேன்.
போட்டு ரெண்டு ஒன்றுக்கா போட்டா அவன் ஸ்டைல் அப்படிதான்.
ஆமாம், நிறைய நான் முந்திரி ஃபுல்லாக போட்டேன்.
அது கரண்டியில் கீழே வச்சுட்டு அந்த கரண்டி கொடு, கிண்டி விடுறதுக்கு
ம்
ம் இதையும் லைட்டாக கிண்டி விடுங்க.
அதை கொடு.
இல்லை இதில் நெய் வேஸ்ட்டாக போகுதே, நான் தானே அதை லைட்டாக கிண்டி விடுவீங்கன்னு நினச்சேன்.
ஆனாலும் கொஞ்சம்.
இல்லை கம்பு குச்சிலாம் போட்டு கிண்டி வச்சுக்கிறிய, கையை உள்ளே விட்டாதம்மா.
அப்புறம் வெளியே ஆல்மோஸ்ட்டு பொங்கல் செஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளே இருக்க சாமிக்கும் விளக்கு பற்ற வச்சிடலாம், விளக்கு பற்ற வச்சுட்டு வெளியேயும் சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்றதுக்காண்டி மறுபடியும் வீட்டுக்குள்ளே விளக்கு பற்ற வைக்க ஆரம்பித்தோம். சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி சாமிக்கு விளக்கு பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா உள்ளே இருக்க வீட்டுக்குள்ளே இருக்க சாமியை சும்மா அப்படியே வச்சுட்டு நம்ம வெளியே சாமி கும்பிட்டா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் எப்பயும் வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்ற இடத்துலையும் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெளியில் சாமி கும்பிட்டோம். ஏன்னா நான் எப்பயுமே அந்த மாதிரி தான், எந்த ஃபங்க்ஷன் எந்த இதுனாலுமே ஃபஸ்ட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே இருக்க சாமிக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில். நம்ம எப்பயுமே வெளியில் ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை வெளியில் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கவோ இப்படி எங்கே போனாலுமே வீட்டில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றி வச்சு வீட்டில் இருக்க சாமியை கும்பிட்டுறணும். கும்பிட்டுட்டு தான் மற்ற சாமியெல்லாம் நம்ம கும்பிடணும். அதே போல் வீட்டில் இருக்க தெய்வங்கள், அதாவது இந்த கன்னிசாமி இப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ இந்த மாதிரி சாமிக்கெல்லாம் கும்பிட வேண்டியிருந்தால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் கும்பிட்டுறணும். கும்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு மற்ற சாமிக்கும் கும்பிடணும். அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவேன் எப்பயும். அதே போல் இங்கேயும் பொங்கல் பொங்கி ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுது. பொங்கல் வந்து ஓகே சரி சாமிக்கு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் ஆல்மோஸ்ட். அப்புறம் ஃபுல்லாக பனியாக இருந்ததுனால சூரியனே வரல. சூரியன் வர நிறைய பேர் இங்கே ஒரு நாலஞ்சு குடித்தனம் தான் இருக்கும். நாலஞ்சு கூட கிடையாது, ஒரு மூணு பேர் தான் இருக்கும் இப்போதைக்கு. ஒரு மூணு குடித்தனம் இருக்கும். மற்றவங்களாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆனால் யாருமே இன்னும் குடித்தனம் வரல. ஸோ அவங்களாம் வந்து வெயில் வரல, நாங்கள் பொறுமையாக சாமி கும்பிடுவோம்னு சொல்லிட்டு பொறுமையாக கும்பிட்டாங்க. நாங்கள் காலையிலே கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் மக்களே எங்களோட பொங்கல் போச்சு. பொங்கல் செலிப்ரேஷன் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ற வரைக்கும் தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்ற மாதிரிலாம் வீடியோ வந்து எனக்கு எப்பயுமே வந்து எடுக்க வரைக்கும் தான் பொறுமை இருக்கும். இந்த சாப்பிட்றத எடுக்கிறதுக்கெலாம் எனக்கு பொறுமை இருக்காது. வீடியோ எடுத்துட்டேன்னா சரி ஓகே ரைட்டா அப்படின்னு அப்படியே வச்சிருவேன். ஸோ அதேமாதிரி தான் இந்த இதுவும் பொங்கல் செலிப்ரேஷன் எடுத்த வரைக்கும் வீடியோ எடுத்த வரைக்கும் சாமி கும்பிட்டு முடிக்க வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதை எல்லாருக்கும் கொடுக்குறது சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் எந்த வீடியோவும் எடுக்கலை. ஸோ அதனால் இதுக்கு மேலே வீடியோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்புறமா நாங்கள் எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பக்கத்து வீட்டுக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். அவங்களுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம் சந்தோஷமாக. ஸோ வில்லேஜில் எப்படி கும்பிடுவாங்களோ அந்தளவுக்கு நாங்களும் செலிப்ரேட் பண்ணோம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்ன மிஸ்ஸிங் அப்படின்னா இந்த பொங்கல் டைமில் வில்லேஜில் வந்து ஒரு மரத்தில் ஊஞ்சல் கட்டுவோம். ஊஞ்சல் கட்டி எல்லாருமே கரும்பு சாப்பிட்டுட்டே ஊஞ்சல்லாம் ஆடுவோம். பொம்பளை பசங்கள்லாம் யார் வீட்டில் ஊஞ்சல் கட்டியிருக்காங்களோ ஸோ எல்லோரும் சேர்ந்து போய் நல்லா ஊஞ்சல் ஆட போவோம். இங்கேயுமே ஒரு மரம் இருந்துச்சு, அதில் போய் ஊஞ்சல் கட்டலாமான்னு பார்த்துட்டு நின்னோம். பட் ஊஞ்சல் கட்டுற மாதிரி ஒரு அமைப்பாக இல்லை அந்த மரம். ஸோ அதனால் விட்டுட்டோம். ஸோ இதுதான் மக்களே எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன். இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபஸ்ட்டு பொங்கல் மக்களே இது. ஃபஸ்ட்டு பொங்கல் மீன்ஸ் நியூ ஹவுஸில் ஃபஸ்ட்டு பொங்கல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.
சீ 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 சீ
ஆ பொங்கல் விட்டாச்சே.
சீ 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 சீ.
சரி, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
ம் பொங்கல் சாப்பிட்டாச்சு.
Happy Pongal.
ம் <laughs> இதான் கத்தியான ஒன்றா இருக்கு.
பெரிய ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாப்பி பொங்கல்.
ம்.
ஆ கடி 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 கடி.
தங்கச்சி கரும்பு சாப்பிட்றா.
ம்
ம்.
எனக்கு வச்சு ஒன்று தரணுமோ?
லோபங்கள்.
இதுக்கு தானே வந்த?
அவ செருப்பு செருப்பு போட்டிருக்கா பாரு.
ம் அங்கேயே வச்சுறாங்க.